ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபுளாக இருக்குது ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி டூ பிஹெச்கே ஹவுஸ் இது ரூம்ல எல்லாமே கபோர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது கிழக்கு பார்த்த சைடாக அண்ட் கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவெலாம் ஆயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க டிடிசிபி அப்ரூவல் பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ